வந்து பாருங்க எவ்வளவு காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. அடுத்த கட்டம் இப்ப இந்த கட்டம் போய் கொண்டிருக்க அடுத்த கட்டத்துக்கு பூத்துட்டுது. இப்ப சூப்பரா இருக்கு ஐயா, அந்த மாதிரி இருக்கு.
அப்படிதான் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பினோம்.
கேரளா.
நான்கு நாலு வருஷமா சரி.
வணக்கம், இது வன்னி தமிழ் ப்ரோ, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து ஒரு மாதுளை தோட்டம் தொடர்பான காணொலியாக இந்த காணொலி அமைய இருக்கிறது. இந்த மாதுளை தோட்டம் வந்து ஒரு இரண்டரை ஏக்கர் அளவுல முழுமையாக வந்து பெரிய அளவுல செய்கிற மாதுளை தோட்டமாக காணப்படுது. அந்த மாதுளை தோட்டத்துக்குள்ள போய் நாங்கள் முழுமையான விவரங்களை அறிய போறோம். வாங்க போய் நாங்கள் முழுமையாக அறிவோம். அதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால் இந்த காணொலியை நீங்கள் பார்த்த பிறகு சப்ஸ்கிரைப் பண்றேன்னா மறந்துடுவீங்க. கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பார்வையிடுங்கள். உங்கள் ஆதரவு தான் என்னுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அது தவிர வந்து டிக்டாக், ஃபேஸ்புக் ரெண்டுமே இருக்குது, ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்க. வாங்க இப்போ காணொலிக்குள்ள போவோம். மொத்தமாக வந்து ரெண்டரை ஏக்கர்ல வந்து இந்த மாதுளை தோட்டம் வந்து செய்யணும். இவ்வளவு பழம் கிடக்குன்னு பாருங்க. ஒரு சின்ன மரமா இருந்தாலும் சுற்றி சுற்றி இவ்வளவு காய் என்று சொல்லி இவ்வளவு பழம் இருக்கு பாருங்க. இது இந்த மரத்தை பாருங்க, இவ்வளவு சொல்லி அப்படியே முழுக்க தொங்குது பாருங்க. முழுமையாவே வந்து எல்லா மரத்துலையும் வந்து நிறைய காய்கள் வந்து காணப்படுது. இப்போ வந்து அடுத்த கட்டம் பூக்குது பாருங்க. அப்படியே பாருங்க, அந்த தொங்கல் மட்டும் தெரியுது பாருங்க. இந்த தோட்டம் வந்து எங்க இருக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால் புதுக்காட்டு சந்தியிலிருந்து மாசார் வார பாதை இருக்குது. அந்த மாசார் பழையன்ற இந்த இடத்துல தான் இந்த தோட்டம் வந்து காணப்படுது. இந்த தோட்டத்தினுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஐயா பாம் என்று சொல்லி நீங்கள் கேட்டால் யாருமே காட்டுவீங்க. நீங்கள் வந்து நேரடியாக இந்த தோட்டத்துல வந்து நீங்கள் பழங்களை வாங்கி கொள்ள முடியும். இதுல வந்து பாருங்க எவ்வளவு காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லி இவ்வளவு பழம் முடிஞ்சு பாருங்க. இந்த மரம் முழுக்களுமே அப்படியே முழுக்களும் இந்த வெயிட் தாங்கலாம இங்க எப்படி தொங்கி கொண்டு நிக்குதுன்னு பாருங்க. இவ்வளவு பழம் இருக்குது. இந்த இதுல பாருங்க அடுத்த கட்டம் இப்ப இந்த கட்டம் போய் கொண்டிருக்க அடுத்த கட்டத்துக்கு பூத்துட்டுது. இப்ப இனி இந்த கட்டத்தை வித்து முடியும், அடுத்த கட்டம் அஹ் பூத்து காய் வாரதுக்குரிய தயார்படுத்தல அது பூத்து கொண்டு இருக்குது. இப்ப வந்து இங்க அடுத்த மரத்துல பாருங்க, இப்படி முழு மரங்களுமே நிறைய நிறைய பழங்களோட பாருங்க இருக்குது. இப்படி இருக்குதுன்னு சொல்லி நல்ல ஒரு உண்மையிலேயுமே நல்ல ஒரு பெரிய ஒரு தோட்டமா இது காணப்படுது. இந்த பகுதி வந்து ரெண்டரை ஏக்கரையும் பாருங்க. இந்த இதுல நெட் அடிச்சு சுத்தி வர பாதுகாப்பா நெட் அடிச்சு மேலையும் வந்து நெட் அடிச்சிருக்கு. அது தவிர இந்த ரெண்டரை ஏக்கரையும் வந்து கேமரா மூலம், விலை உயர்ந்த கேமரா மூலம் துல்லியமா வந்து கண்காணிச்சு கொண்டிருக்கணும்.
இப்போ வாங்க இந்த பகுதியிலையும் பார்ப்போம். பாருங்க, நான் காண்பிக்க பாருங்க, அங்கங்க எல்லாமே பாருங்க, ஒட்டு மரத்திலையுமே பழம் இல்லாத மரமே இல்லை, அப்படி முழுக்களுமே பழமா இருக்குது. பாருங்க, நான் அப்படியே உங்களுக்கு சுத்தி கொண்டு போய் காண்பிக்கிறேன். அப்படியே நாங்கள் அந்த முழுமையா வந்து பாருங்க, இது ஃபுல்லாவே பாருங்க, இந்த கரையில இருந்து அந்த கரை மட்டும் அப்படியே முழுமையா வந்து முழுக்கள் மரங்கள்லையும் காயும் இருக்குது. அடுத்த அடுத்த கட்டம் பூத்து கொண்டும் இருக்குது. பாருங்க, அந்த துங்கல் மட்டும் இந்த கரையால பார்த்தோம்னு சொன்னா பாருங்க, உங்க துங்கல் மட்டும் தெரியுது. அப்படியே இஞ்சால பக்கமும் பார்த்தோம்னு சொன்னால் மேலே வந்து பதிவாகவே நெட் அடிச்சிருக்கணும். நாங்கள் இந்த நெட் அடிக்கப்பட்டிருக்கிற விவரம் எல்லாமே வந்து இப்போ நாங்கள் இந்த இங்கே நிற்கிற உரிமையாளர்கிட்ட கேட்க போகிறோம். இந்த மாதுளை தொடர்பான மேலதிக விவரம் எல்லாமே நாங்கள் அவர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட இருந்து அந்த விவரத்தையும் நான் உங்களுக்கு இணைக்கிறேன். அப்போதான் இந்த காணொலியின் முழுமையான ஒரு விவரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தடுத்த கட்டம் சின்ன சின்ன கண்டுகளும் வளர்ந்து கொண்டிருக்குது, பெரிய கண்டுகளும் நிறையவே இருக்குது. பெரும்பாலான மரங்கள் வந்து காய் இல்லாமல் பழம் இல்லாமல் ஆஹ் இல்லவே இல்லை. அப்படி முழுக்கள்லையுமே நிறைய நிறைய பழங்கள் காய்களோட காணப்படுற ஒரு பெரிய ஒரு தோட்டத்தை தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறான தோட்டங்கள் வந்து நாங்கள் காண்பிப்பது ஏனென்று சொன்னால், நீங்களும் இவ்வாறு தோட்டம் செய்யக்கூடியவர்கள், தோட்டத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் இப்படியான காணொளிகளை நீங்கள் பார்வையிடும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு அதில் ஒரு ஆர்வம் வரும். நீங்களும் வந்து இப்படியான பெரிய தோட்டங்களை கட்டாயம் செய்வீங்க. அதனால வந்து எங்களுடைய சந்ததியினருக்கும் வேலை வாய்ப்புகள் வரும். இது தவிர வந்து இன்னும் நீங்கள் பெரிய அளவுலையும் இந்த தோட்டங்களை நீங்கள் செய்யலாம். அதுக்கு நீங்கள் ஒரு ஆர்வம் எடுக்க வேணும். இப்படி நிறைய திட்டங்கள் இருக்குது, அதுகள் நிறைய செய்யலாம். இப்போ வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளும் சரி, உள்நாட்டில் இருக்கிற உறவுகளும் சரி, நிறைய நிறைய தொழில்கள் இவ்வாறு செயற்படுத்தும் பொழுது வேலை திட்டங்களும் நிறைய அளவில் எங்களோட மக்களுக்கு போய் சேரும். அதே நேரம் இப்போ நாங்கள் ஒரு இடங்கள்ல இப்போ மாதுளப்பழம் இங்கே இப்படி ஒரு பெரிய தோட்டம் இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த மாதுளப்பழத்தின் தட்டுப்பாடு இல்லாமல் அந்த சீசன்ல அந்த அந்த உணவை சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொய்யா பார்ப்பீங்களா இருந்தால் கொய்யா சீசனில் பெரிய தரமான ஒரு கொய்யாவை உற்பத்தி செய்தால் அந்த கொய்யாவை நாங்கள் தரமான ஒரு கொய்யா சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி நீங்கள் அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தோட்டங்கள் செய்கிறதுக்கு இப்படியான காணொலியை பார்க்க உங்களுக்கு ஒரு ஆர்வம் வருமென்ற ஒரு நம்பிக்கையில் இந்த காணொலியை நாங்கள் பதிவிடுறோம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு கட்டாயம் பகிர்ந்து கொள்ளுங்கள். கருத்து பட்டியல் இந்த காணொலி தொடர்பான விவரத்தையும் தெரிவிங்க. இந்த மாதுளையை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நான் இதில் உரிமையாளர்ன்ற இலக்கம் வந்து கொடுத்திருக்கிறேன். நீங்கள் அந்த உரிமையாளர்ன்ற இலக்கத்திற்கு அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் நேரடியாக வந்து இங்கே பார்வையிட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பழங்களை மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். நான் இதில் உரிமையாளர் இலக்கம் வந்து இதில் இணைச்சிருக்கிறேன். நீங்கள் கதைத்து அவரோடு உங்களுக்கு தேவையான பழங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆ வணக்கம்.
இது நாங்கள் ஐயா பாமன்ற பேரில் ஒரு நான்கு நாலு வருஷமாக செய்கிறோம். வியாபாரம் ஓகே. அதாவது வந்து சந்தைப்படுத்துறது இந்த வெளிநாட்டுல இந்த இறக்குமதி தான்.
ஆமாம்.
அதனால் கொஞ்சம் சந்தைப்படுத்துறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. சந்தைப்படுத்துறது என்ன பிரச்சனை என்றால், அதாவது வந்து நாங்கள் இது இந்த அந்த இயற்கையாக இயற்கையாக செய்கிறதால எங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் கூட.
ம்
அதாவது வந்து அந்த கிருமி நாசினிகள் அதில் கொஞ்சம் பாவிக்கிற ஒரு வந்து செயற்கையான கிருமி நாசினிகளை அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு சேவை வேறம் கொஞ்சம் கூடவே இருக்கும் இல்லை.
ம்.
அதனால் அந்த வெளிச்சந்த விலையே எங்களோட அந்த விலைக்கு ஒப்பிடக்கூடாது. எங்களோட விலையால் கொஞ்சம் வித்தியாசம். அந்த மா அந்த பூச்சி தாக்கத்தை இல்லாமல் பண்ணுறா பூச்சிகள் அந்த அதாவது அந்த ஒரு இயற்கையாக செய்கிறதுக்காக அந்த மேலுக்கு நெற்றில் வச்சுக்கணும். மற்ற இது வெப்பநிலையம் குறைக்கும். இப்போ உள்ள காலநிலையில கொஞ்சம் வெப்பம் கூட இல்லை.
வந்து
வெளிநாட்டு அதாவது இறக்குமதியோட போட்டி போட வேண்டியது மட்டும் தரமானது. சரி, ஒரு பழத்தை போட்டி கட்டுறேன் பாருங்க. இந்த நிலையில கொண்டு அஞ்சு போட்டு கட்டுறேன் பாருங்க.
ஆமாம், நான் உனக்கு எடுக்க, நீங்கள் எனக்கு எடு. ஐயா பட்டி.
சூப்பரா இருக்கு ஐயா, அந்த மாதிரி இருக்கு உண்மையிலேயே.
அப்படிதான்.
அந்த மருந்துகள் பாவிக்காம
அதாவது உண்மையாக அப்படி இருக்கிற இல்லை வாங்கினார்கள். திரும்ப வந்து நாங்கள் முதல்ல இங்கே வாங்க வாங்க சொல்லி சிபாரிசு செய்யணும். வாங்க சொல்லி வெளிநாட்டுக்கெல்லாம் போகுது.
உண்மைதான் உண்மைதான். என்னன்னா அந்த நீங்க இயற்கையா இயற்கையா செய்யறதா
இன்றைக்கும் வெளிநாட்டுக்கு அனுப்பினோம். ரைட்டு, பதிமூணாம் தேதியும் வெளிநாட்டுக்கு அனுப்ப ஓடர் இருக்கு உண்டு அனுப்பினோம். இங்கே
பாத்தீங்கன்னா உண்மையிலேயே இது இயற்கையா செய்யறதுனால அப்படி உண்மையா சூப்பராகவே இருக்கு. நீங்கள் நேரடியாக வந்து நீங்க பார்த்து நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். உண்மையிலேயே ஒரு தரமான பழம் சாப்பிடணும்னா நீங்கள் எங்க வரணும்னு சொன்னா அது இங்கதான் வரணும். ஐயா இந்த அட்ரஸ் ஒரு தெளிவா சொல்லிவிடுங்க ஐயா.
ஐயா ஃபார்ம் சோ சோரம்பத்து மாசார் பழை சோரம்பத்து மாசார்
நீங்க அதுல வரும்போதே முன்னுக்கே பாதையில வந்து ஐயா ஃபார்ம் போட் போட்டு முந்நூறு மீட்டர் என்று சொல்லி திருப்பி காட்டி ஒரு போட் போடப்பட்டிருக்கு. அதே பாதையில வந்தீங்கன்னா நேர ஃபார்முக்கு தான் வரும்.
தூக்கடிச்சு தலைவர் அதெல்லாம் போடுவீல்ல.
ம் அதை போட்டுட்டேன். உண்மையில சூப்பரா இருக்கு. நான் இந்த காணொலிக்காக சொல்லல, நீங்க நேரடியா வந்து வாங்கி இதை சாப்பிட்டு பார்த்தால் நாங்கள் இந்த காணொலியில கூறின அனைத்தும் உண்மை என்று நீங்க நம்புவீங்க. இத்தோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்றோம். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.